I P L இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர் வரும் மார்ச் இருபத்திரண்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. இன்னும் பன்னிரண்டு நாள்களே இருப்பதால் ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். அதுவும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் இந்தியா கைப்பற்றிவிட்டதால் அனைத்து முக்கிய வீரர்களும் மீதும் அதிக கவனம் குவிந்துள்ளது. சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகிய ஐந்து பேரும் ஐந்து I P L அணிகளுக்கு கேப்டனாக இருக்கிறார்கள். அப்படியிருக்க இவர்கள் கேப்டன்களாக இருக்கும் முறையே குஜராத், மும்பை, லக்னோ, டெல்லி, பஞ்சாப் அணிகள் மீதும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதிலும் ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில்தான் கேகோர் அணியும் சாம்பியன் பட்டத்தை வென்றது என்பதாலும் ரிக்கி பாண்டிங் உடன் மீண்டும் இணைந்திருப்பதாலும் டபுள் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதேபோல் சாம்பியன்ஸ் டிராபியில் சைலண்ட் ஹீரோவாக செயல்பட்ட கே எல் ராகுல்தான் தலைமை தாங்கும் டெல்லி அணிக்கு எந்தளவிற்கு சிறப்பான பங்களிப்பை அளிக்க இருக்கிறார் என்றும் பலரும் எதிர்பார்க்கின்றனர். டெல்லி அணியின் முதல் I P L கோப்பையை கே எல் ராகுல் பெற்றுக் கொடுப்பாரா என்ற கேள்வியும் பலரிடத்தில் உள்ளது. அவர் இதுவரை I P L கோப்பையை வென்றதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கே எல் ராகுல் தொடக்க கட்ட I P L போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்பில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அவருக்கு பதில் டெல்லி அணியின் கேப்டன்சி சில நாள்களுக்கு வேறு வீரருக்கு ஒப்படைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. கே எல் ராகுல், அதியா ஷெட்டி விரைவில் முதல் குழந்தை பிறக்க உள்ளதால் ஓரிரு போட்டிகளை கே எல் ராகுல் தவறவிடுவார் என கூறப்படுகிறது.